கடகம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களுக்கு ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியோடு சேர்க்கை பெறுவதன் காரணமாக அற்புதமான அருமையான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்து சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் ராசிக்கு எட்டாமிடத்தில் புதனும் சூரியன் மற்றும் சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக சனி இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சூரியன் சேர்க்கை பெற்று தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் அவருடைய ஆட்சி வீட்டை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே குடும்பம் சார்ந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை காரிய தடை தாமதங்களை சந்தித்து அஷ்டமசனியன் தாக்கத்தில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு அற்புதமான அருமையான நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த suriya peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தனாதிபதியாக குடும்பாதிபதியாக வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தையே பலமாக பார்த்து வலுப்படுத்துவதால் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான கனிவான பேச்சு ஆற்றலால் மற்றவர்களை கவர்ந்திழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சு ஆற்றலால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் உறவுகள் பலப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி அன்பு பாசம் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் உயரும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. ராசிக்கு இரண்டாமிடமென்பது தனஸ்தானமென்பதால் தனாதிபதியான சூரியன் தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பணவரவுகள் இந்த தருணத்தில் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகும். கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகி நீங்கள் மன நிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது. இந்த suriya peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் ஏற்படுகிறது.
இதன் காரணமாக பணவரவுகள் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் ஆற்றல்களையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சனி பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டமசனியின் பாதிப்புகள் அனைத்தும் இந்த தருணத்திலிருந்தே விலகுகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது என்பதால் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி சூரியன் போன்ற கிரகங்களின் பாதிப்புகள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய அஷ்டமசனி காலகட்டத்தின் துவக்கத்தில் சனி சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்ததை விட தற்போது இணைந்து இருக்கக்கூடிய இந்த சூரியன் சனி சேர்க்கை என்பது சற்று பலவீனமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய உறவுகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெற்றோர்களிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரணங்கள் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து தனித்தனியே வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஒற்றுமைக்கான பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். இதுவரையில் உணர்ச்சிவசப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிப்பதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. இதுவரையில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று தொடர்ந்து கடன்களை வாங்கிக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். சனியும் சூரியனும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று இருந்தாலும் கூட சனி உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருப்பதால் சனி தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருணத்திலிருப்பதால் இன்னும் 1.5 மாத காலகட்டங்களில் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இந்த சூரியனும் சனியும் மறுபடியும் சந்திக்கப் போகின்றன என்பது மட்டுமில்லாமல் 6 கிரகநிலைகள் ஒன்றாக சேர்க்கை பெறுகின்றன. எனவே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாறக்கூடிய சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் பிரம்மாண்டமான அபரிவிதமான அளவில் விலகும். நல்ல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான தடைகள் ஏற்பட்டாலும் அவற்றை அருமையாக எதிர்கொண்டு உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிட்டு வலுப்படுத்துகிறார். இந்த மாதிரியான குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு சூரியன் சனி போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளும் தாக்கங்களும் விலகுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் குரு ராசிக்கு மூன்றாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் வீரம் விவேகம் உத்வேகம் ஏற்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனும் சனியும் ராசிக்கு எட்டாமிடத்தில் சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்வையிட்டு பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமண வயதிலிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பலப்படுத்துவதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏழாமிடம் என்பது கூட்டாளிகளை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெருகுமென்பது மட்டுமில்லாமல் நண்பர்களால் அனுகூல பலன்கள் நிறைந்து உண்டு. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் பெயர் புகழ் உயரும். வர்த்தகம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியனும் சனியும் மறுபடியும் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார்கள். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சேர்க்கை பெறக்கூடிய சூரியன் சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சனியும் சூரியனும் சேர்க்கை பெறுவதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இன்னும் சுமார் 50 நாட்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய 12 ராசிகளிலேயே மிக முக்கியமான ராசியாக கடகம் ராசி கருதப்படுகிறது. இந்த 50 நாட்களுக்கு பிறகு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை விளக்கி நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு பல்வேறு விதமான அபரிவிதமான மாறுதல்கள் ஏற்படும். அவ்வாறான மாறுதல்கள் உங்களுக்கு நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையில் அதிநட்பு கிரகமாக சூரியன் இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சற்றுச்சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறார். உங்களுக்கு தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சனி சகாயமானவராக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் சந்திரன் சமகிரகமாக இருக்கிறார். ஆகவே சனியும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள்ளிருப்பது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை உருவாக்கிக் கொடுக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருத முடியாது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவரை பகைகிரகங்களாக பார்க்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகங்களின் பகைத்தன்மை என்பது சற்று முரண்பாடான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் முரண்பாடான பார்வைகளை கொண்ட இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறுவதால் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு உண்டு. என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவிலான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டுமென்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. சனி சூரியன் இரண்டு கிரகநிலைகளும் கோச்சாரத்தில் ராசிக்கு ஜென்மராசியிலும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்க முடியாத அமைப்பில்தான் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சூரியனும் சனியும் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவிலான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்த்துக் கொள்ள முடியும் என்பதை உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் சற்று கடுமையான அலைச்சல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்றாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவ்வாறான அனைத்தையும் எதிர்கொள்வதற்கு அதிக அளவிலான சோதனைகள் வரலாம் என்பதை ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சூரியனும் சனியும் உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் போராட்டம் மனபயம் மனக்குழப்பம் மனக்கவலைகள் என அனைத்தும் சற்று கூடுதலாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் எதிர்மறையான சிந்தனைகள் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானத்துடன் நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு பொறுமையுடனும் நேர்மறையான சிந்தனையுடனும் கையாளுவது கண்டிப்பாக இதுபோன்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் விளக்குவதோடு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள தினமும் காலையில் சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபடுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக ஆற்றல் அதிகரிக்கும், புத்துணர்ச்சி பெருகும்.